சிஸ்டம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குண்ணா, காண்டாகுது. ஏதாச்சும் பண்ணி ரெடி பண்ணி கொடுங்கண்ணா கொஞ்சம்.
பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம்பா.
ஹலோ.
பாசுடா கேனு.
என்னடா?
என்னடா, பிசியும் காணோம், ஆளையும் காணோம், எங்கடா போயிருக்க?
டேய், கம்ப்யூட்டர் வெறுப்பேத்துதுடா.
ஆவும்ல செத்த பையல.
அதான்டா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம அருணை இன்ஃபோடெக் கடைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
எங்கடா லொக்கேட் ஆயிருக்கு ஷாப்பு?
இது என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நம்ம திருவண்ணாமலையில் நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சண்முகாப்பள்ளி அருகில் நியர் HP petrol bunk ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. அதாவது computer, laptop and CCTV cameras. CCTV கேமராஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோக்கஸ் பிராண்ட் நம்ம டிஸ்ட்ரிபியூட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஐஃபோக்கஸில் வந்து பார்த்தீங்கன்னா HD camera and all IP camera and எல்லா அக்சசரிஸும் நம்மகிட்ட இருக்குது. அக்சசரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக SD கார்ட்ஸ்லாம் இருக்குது அண்ட் ரவுட்டர்ஸ் எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. எஸ்எம்பிஎஸ் அண்ட் கனெக்டர்ஸ் எல்லா ஐட்டமும் இருக்குது அந்த ஐஃபோக்கஸில். இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் கேமராஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி, இப்போ நிறைய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா சோலார்ஸ் வந்து சிங்கிள் கேமரா வேணுன்றவங்களுக்கு சோலார் கேமரா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு ஐட்டம்ஸ், மதர் போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்டெக் பிராண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் distributor. Frontex and then Zebronic brand. So இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம திருவண்ணாமலையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் மானிட்டர்ஸ், எல்லா மாடல் மானிட்டரும் கிடைக்கும் நம்மகிட்ட. 19இல் ஸ்டார்ட் பண்ணி அப் டு 27 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மகிட்ட மானிட்டர்ஸ் கிடைக்கும். அண்ட் அதர் அக்சசரிஸ்லாம் கூட இருக்குது. கம்ப்யூட்டர் அக்சசரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா mouse, keyboards, then charger item, so LAN networking connector, jack, ஆனால் ஆல் அக்சசரிஸ், IT accessories எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, காலேஜஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது கார்டும் நம்ம அக்சஸ் பண்ணி கொடுக்குறோம் நம்ம. ஸோ அந்த ZKT brand and other brands, இன்னும் நிறைய பிராண்ட், என்ன பிராண்ட் வேணுமோ உங்களுக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணியும் தரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை நம்ம வார வாரம் ஆஃபரும் பண்ணி கொடுத்துட்ருப்போம். மிக குறைந்த விலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஆஃபர்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்ம கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.